சரி, தொழில் பிரச்சனை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? தொழில் பிரச்சனை அப்படின்னு கேட்க வந்தோம். தொழில் பிரச்சனை, தொழில் பிரச்சனைப்பா. தொழில் பிரச்சனை, நம்மளுக்கு தொழில் பிரச்சனை.
சைலண்டா இருங்க.
வியாபாரம். தொழில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை அது சரியா ஓடல, சரியா ஓடல. எத்தனாவது தடவை ஆலயத்துக்கு? தொழில் சரியா ஓடல, அரைக்குறையான விதத்தில் ஓடுது. கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்க்கணும், தொழில் பிரச்சனை தீர்க்கணும், வாழ்க்கை பிரச்சனையும் பார்க்கணும். இப்போ நாலா பக்கம் நான் மாட்டி நிக்கிறேன் கருப்புசாமி. நடுவுல எந்த பக்கம் போனாலும் எனக்கு குத்துறவன் தான் இருக்கிறான் கருப்புசாமி. புரியுதாத்தா? அதனால் எந்த பக்கம் காலடி வைக்காம நடுவுல நிக்கிறேன். இனிமே கருப்புசாமி உனக்கு அப்பனா நான் நம்புறேன் கருப்புசாமி. நீ தான் கை கொடுத்து காப்பாத்தி இந்த நாலா பக்கம் பிரச்சனை தீர்த்து கொடுத்து என்னை வெளியே எடுத்து கொடுக்கணும் கருப்புசாமி. இப்போ பள்ளத்துல இருக்கிற எவ்வளவு ட்ரை பண்ண நான் கரை ஏறுறதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அதுக்கு வாய்ப்பு நான் உண்டாக்கி அனுப்பிச்சு கொடுத்தா போதுமாத்தா? வாய்ப்பு உண்டாக்கி கொடுத்துட்றேன். கடன் பிரச்சனை இப்போதைக்கு மெயினாக கடன் பிரச்சனை தீர்க்கணும். தீர்த்து அமைச்சு கொடுத்துட்றேன். புருஷன் உன் வழியில் நடக்க வச்சு கொடுத்துறேன். நான் நிம்மதியை காப்பாற்றி கொடுத்துறேன். நீ சொல்லும் வாய்ப்பு படி நடக்கும்படி நான் கருப்பசாமி உத்தரவு அமைச்சு கொடுத்தா போதுமா? முதல்ல கடன் பிரச்சனை வந்து வெளியேற்றி அமைச்சு தர்றேன். வெற்றிகரமாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். தொழில் சரி பண்ணி கொடுத்துறேன். கை நிறைய வருமானத்தை சேர்த்து தர்றேன்ப்பா. கருப்புசாமி, மறுபடியும் எந்த ஊருப்பா? தொழில் வியாபாரமும் உண்டு. ஆனா இப்போ எதுவுமே நம்மளுக்கு கை கொடுக்கல.
कमाई को हात।
कमाई हाँ।
இப்போ எனக்கு கை கொடுக்கல கருப்புசாமி. நாலா பக்கமும் நம்மளுக்கு பொறாமையா பாக்குறாங்க கருப்புசாமி.
चारे बाजू दाई को।
பொறாமையா பாக்குறாங்க. அதுல இருந்து நம்ம மீண்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நம்ம தொழில் நல்லபடியா நடக்குமா நடக்காதா? இல்ல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துன்னு இருக்குது. அந்த பிரச்சனை தீருமா தீராதா? கையில 10 ரூபாய் வருமானம் சேர முடியுமா முடியாதா? நம்ம வியாபாரம் நல்லபடியா செலுத்த முடியுமா முடியாதா? அது நஷ்டம் நடக்குமா லாபம் நடக்குமான்றது தெரியாமல் கருப்புசாமி எனக்கு நானே குழப்பப்பட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து வீட்டு கஷ்டம் தீரணும்.
வீடு
வீடு கஷ்டம் தீரணும். அடுத்தது தொழில் நல்லபடியா நடக்கணும். நஷ்டம் இல்லாம லாபம் மாத்தி கொடுக்கணும். குடும்பம் பிரச்சனை சரிப்படுத்தி கொடுக்கணும்.
భారీ కష్టం.
குடும்பம் பிரச்சனை சரிப்படுத்தி கொடுக்கணும். பிள்ளைக்கு உடல் நிலைமை சரியில்லை. பிள்ளைக்கு உடல் நிலைமை சரியில்லை.
అదే.
பிள்ளைக்கு உடல் நிலைமை சரியில்லை. அதுவும் காப்பாத்தி கொடுக்கணும். அதேபடி தொழில் ரெடி பண்ணி தர்றேன். கருப்புசாமி அமைச்சு தர்றேன். வீட்டோட அனைத்து பிரச்சனையும் நான் காப்பாத்தி தர்றேன். மா நிம்மதியா வாழ வச்சு கொடுத்து அனைத்து கஷ்டம் நான் தீர்த்து கொடுத்தா எனக்கு என்ன கொடுப்பேன்?
खाल तीज जितो बाण
दिसु बाण साथ देवान के दिसु साथ लाइदियो।
बाण गुरिना सु करिस बोल।
चामल मुठो తెలుగు రా. తెలుగులో
கருப்புசாமி அது படி அமுச்சு கொடுத்தால் எனக்கு மக்களுக்கு அன்னதானம் போடுறதுக்கு அரிசி மூட்டை எனக்கு பாட்டில் எடுத்து வந்து கொடுப்பா. நான் கருப்புசாமி காப்பாத்தி தர்றேன்.
అలే. అసలు लड़का असल रहतो।
குடும்பத்தோட நிம்மதியா வாழ வச்சு தர்றேன். நிம்மதியா காப்பாத்தி கொடுத்துறேன். இனிமே வந்து அனைத்து கஷ்டம் நான் தீர்த்து தர்றேன். கையில 10 ரூபாய் வருமானத்தை சேர்த்து தர்றேன். நான் கருப்புசாமி உறுதி பண்ணி காப்பாத்துறேன்.